வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலை எங்களால் காப்பாற்ற முடியாது, அமெரிக்க தளபதி எச்சரிக்கை. தாலிபான்களை அழிக்க உருவான விமானம் காசா போரிற்கு பயன்பாடு. மற்றொரு ஹமாஸ் தளபதி மரணம், தொடரும் தாக்குதல், இஸ்ரேல் திட்டவட்டம். ரஷ்ய தேவாலயங்கள் மீது பயங்கரவாத தாக்குதல், இருபத்தி எட்டு பேர் பலி. காஷ்மீர் எல்லையில் பயங்கரவாதிகள் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படும் அச்சம். ஹிஸ்புல்லாவுடன் போரில் இஸ்ரேலை நாங்கள் பாதுகாக்க முடியாது என அமெரிக்க இராணுவத்தின் தளபதி ஜெனரல் சார்லஸ் பிரபுன் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லாவுடன் பெரிய அளவிலான இராணுவ மோதல் ஏற்பட்டால் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்க இராணுவம் சிரமப்படும் என்று கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் எச்சரித்தார். ஜெனரல் பிரவுனின் கூற்றுப்படி ஹிஸ்புல்லா உண்மையான அச்சுறுத்தலில் இருப்பதாக தெஹ்ரான் உணர்ந்தால் இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி போரில் ஈடுபட ஈரான் அதிகளவில் முனைகிறது. ஐடிஎஃப் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் ஏற்பட்டால் ஈரான் இஸ்ரேலுடன் நேரடி போரில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக அமெரிக்க இராணுவத்தின் கூட்டு தலைவர்களின் தலைவர் ஜெனரல் பிரவுன் தெரிவித்தார். மத்திய கிழக்கில் அதன் மிக முக்கியமான சக்தியாக கருதப்படும் ஹிஸ்புல்லாவின் உயிர்வாழ்வை உறுதிப்படுத்த ஈரான் ஆபத்துக்களை எடுக்க தயாராக இருக்கும் என்றும் இந்த வார்த்தைகள் முந்தைய மதிப்பீடுகளை சேர்க்கின்றன. முற்றுகையிடப்பட்ட காசா பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகளின் தொடர்ச்சிக்கு ஒரு அதிநவீன வான்வழி தகவல் தொடர்பு தளத்தை பயன்படுத்துவதாக அமெரிக்க இராணுவம் திங்களன்று தெரிவித்துள்ளது. இ லெவன் ஏ விமானத்தில் போர்க்கள வான்வழி தொடர்பு முனை பொருத்தப்பட்டுள்ளது. இது தகவல் தொடர்பு மற்றும் நுழைவாயில் அமைப்பாக செயல்படுகிறது. தகவல் பரிமாற்றத்தை எளிதாக்குகிறது மற்றும் செயல்பாடுகளின் பல்துறை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துகிறது என்று அமெரிக்க விமானப்படை மத்திய இராணுவத்தின் டிவிடிஎஸ் இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. இந்த விமானம் ஆப்கானிஸ்தான் மீதான அமெரிக்க படையெடுப்பின் போது செயல்பாடுகளுக்காக கட்டப்பட்டது. பிஏசிஎன் அமைப்பு மாறுபட்ட கூறுகளில் இருந்து படங்கள், குரல் மற்றும் தந்திரோபாய தரவை மொழிபெயர்த்து விநியோகிக்கிறது. சூழ்நிலை விழிப்புணர்வை மேம்படுத்துதல் மற்றும் காற்று, விண்வெளி, நிலம் மற்றும் கடல் முழுவதும் செயல்படும் கூட்டு மற்றும் கூட்டணி படைகளுக்கு தடையற்ற இயங்குதளத்தை செயல்படுத்துதல் என்று நார்த்ரோப் க்ரூமனின் வலைத்தளம் தெரிவித்துள்ளது. இந்த விமானம் மார்ச் மாதம் முதல் காசாவில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக விமானப்படை மத்திய குழு தெரிவித்துள்ளது. இ லெவன் ஆப்கானிஸ்தானுக்கு பிந்தைய மறுபயன்பாடு செய்யப்பட்டதால் அது இப்போது காசாவில் விமான துளிகளை எளிதாக்கும் அமெரிக்க பங்காளிகள் மற்றும் நட்பு நாடுகளுக்கு திரைக்கும் பின்னால் ஆதரவை வழங்கி வருகிறது என்று அது கூறியது. தடையற்ற ஒருங்கிணைப்புக்காக வெவ்வேறு மூலங்களில் இருந்து முக்கியமான தரவை ஒருங்கிணைப்பதன் மூலம் பிஏசியின் பணி வெற்றியை உறுதி செய்தது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இ லெவன் காசாவில் மனிதாபிமான உதவிக்கு உதவியது.
அனைத்து விமான சொத்துக்களும் உடனடியாக உதவியை வழங்குவதை உறுதி செய்வதன் மூலம் மொத்தம் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் பவுண்டுகளுக்கு மேல் என்று அது மேலும் கூறியது. காசா முனையில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் சீனியர் ஆயுத நிபுணர் கொல்லப்பட்டார். மேலும் ரஃபா மீதான தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஹமாஸின் ஆயுத தயாரிப்பு தலைமையகத்தின் திட்டம் மற்றும் மேம்பாட்டு பொறுப்பாளர் முகமது சாலா கொல்லப்பட்டார் என தெரிவித்துள்ளது. புலனாய்வு அடிப்படையில் ரஃபா பகுதி மீதான இலக்கு தாக்குதல் தொடரும் எனவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் நாட்டிற்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்றி ஐம்பது பேர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் பயங்கர தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் காகசஸ் மாகாணம் தாகெஸ்தான் பிராந்தியத்தில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நேற்று சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனால் ஏராளமானவர்கள் அங்கு கூடியிருந்தனர். அப்போது அங்கு நுழைந்த பயங்கரவாதிகள் அந்த தேவாலயம் மீது தாக்குதல் நடத்தினர். காகசில் பிராந்தியத்தை சேர்ந்த டகிஸ்தான் பிரதேசத்தின் டெர்பென்ட் நகரில் உள்ள புனித கன்னிமேரி தேவாலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை வந்த பயங்கரவாதிகள் ரைபிள்கள், இயந்திர துப்பாக்கிகள், பெட்ரோல் குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து தேவாலயத்திற்குள் நுழைந்த பயங்கரவாதிகள் அங்கிருந்த பாதிரியாரை கழுத்தை அறுத்து கொன்றனர். அவரை தடுக்க முயன்ற போது தேவாலய பாதுகாவலர்களையும் அவர்கள் சுட்டுக் கொன்றனர். அதேபோல் அங்குள்ள வேறு சில தேவாலயங்கள் மற்றும் போலீஸ் நிலையங்கள் மீதும் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி தீ வைத்தனர். இதில் தேவாலயங்கள் கொழுந்துவிட்டு எரிந்தன. இந்த தாக்குதலில் போலீஸ் அதிகாரிகள் உட்பட இருபத்தி எட்டு பேர் பலியாகினர். இதற்கு பதிலடியாக பயங்கரவாதிகளை நோக்கி இராணுவமும் துப்பாக்கி சூடு நடத்தியது. இதில் ஆறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார் என்ற விவரம் இதுவரை வெளியிடப்படவில்லை. அவர்கள் வெளிநாட்டில் இயங்கும் அமைப்பின் உறுப்பினர்கள் என்று மட்டும் அதிகாரிகள் கூறினர். ஆனால் அந்த அமைப்பின் பெயரை அவர்கள் தெரிவிக்கவில்லை. காகசில் பகுதிக்கான இஸ்லாமிய தேச பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்காவின் போர் ஆய்வு அமைப்பான I S W கூறியுள்ளது. எனினும் அந்த அமைப்பு இதுவரை தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தலா இரண்டு முதல் மூன்று உறுப்பினர்கள் கொண்ட சிறிய அணிகளாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வெளிநாட்டு பயங்கரவாதிகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஜம்மு பிராந்தியத்தின் ராஜோரி, பூஞ்ச் மற்றும் கதுவா துறைகளில் பயங்கரவாதத்தை மேற்கொள்ள முயற்சித்து வருவதாக புலனாய்வு அமைப்புகள் மற்றும் தரைப்படைகள் குறிப்பிடுகின்றன. பாகிஸ்தானின் சிறப்பு சேவைகள் குழுவின் முன்னாள் உறுப்பினர்கள் சுமார் முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது வெளிநாட்டு பயங்கரவாதிகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளனர். ரியாசி, கத்துவா மற்றும் தோடா ஆகிய இடங்களில் இந்து ஜாத்ரிகர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீதான சமீபத்திய தாக்குதல்கள் வெளிநாட்டு பயங்கரவாதிகளால் தொடர்ச்சியான அச்சுறுத்தலை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. ஊடுருவல் முயற்சிகளை தடுக்க சர்வதேச எல்லையில் இரண்டாம் அடுக்கு பயங்கரவாத எதிர்ப்பு பாதுகாப்புகளை அவசரமாக வலுப்படுத்துவது முக்கியம். ஊடுருவல் மற்றும் பயங்கரவாதத்தை திறம்பட எதிர்கொள்ள காஷ்மீரில் கட்டுப்பாட்டு கோட்டில் பயன்படுத்தப்பட்ட வலுவான உத்திகளுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை சீரமைக்க வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்பு வட்டாரங்கள் வலியுறுத்தின.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.